கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எபிரேயர் பதிமூன்று ஆறு. அதனாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. ஆம் பிரியமானவர்களே, நாம் நம் தேவனாகிய கர்த்தர் மேலில் தைரியமாய் காணப்படும் போது கர்த்தர் நமக்கு சகாயர். நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த பொல்லாத மனிதர்கள் நமக்கு என்ன செய்வார்கள்? அவர்கள் செய்வது எதுவுமே நமக்கு வாய்க்காமல் போகும். எனவே எப்பொழுதும் நாம் நம் தேவனுடைய கரத்தை நாம் பற்றி கொண்டு தைரியமாய் காணப்படுவோம். நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு சகாயராய் அவர் கடந்து வருவார். ஒவ்வொரு நாளும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின நம் சகாயரை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது இந்த உலகத்தில் உள்ள எந்த மனிதர்களாலும் எந்த ஒரு காரியத்தை நமக்கு செய்தாலும் நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு வாய்க்காமல் போக பண்ணி ஜெயத்தை கட்டளையிடுவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.